ஐயா OPS அவர்களும் அண்ணன் டிடிவி அவர்களும் எடப்பாடியை சிஎம்மாக ஏற்றுக்கிடுறதுக்கு முன் வரலை. காரணம், இன்றைக்கு 1 செப்டம்பர் 1 இன்றைக்கு மாமன்னர் பூலித்தேவனுடைய பிறந்த தினம். இன்றைக்கு நாங்கள் அங்கே போய் அந்த நிகழ்வுகளை மரியாதை செலுத்திட்டு வரும்போது போன வருஷம் இருந்த அந்த எதிர்பார்ப்பு, அந்த ஆரவாரம் இந்த வருஷம் அங்கே இருந்த தாய்மார்கள் மத்தியில் குறைவாக இருந்துச்சு. கூட்டம் கூட்டமாக நின்னாங்க. ஆனால் ஒரு ஆரவாரம் இருக்கும், ஒரு அப்ரோச் வந்து அப்படியே நம்ம தலைவர் வந்துட்டாருங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் அந்த ஃபீல் வந்து இன்னைக்கு கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி நான் உணர்ந்தேன். அவங்ககிட்டயே போய் பேசினேன், ஏன் போன வருஷம் ரொம்ப மதிப்பு மரியாதையாக நடத்துனீங்க, இந்த சைடு ஏதோ மிஸ் ஆகுதேன்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் எடப்பாடியை ஆதரிச்சிங்கன்னா, எடப்பாடியை ஏற்றுக்கிட்டீங்கன்னா எங்களுடைய ஆதரவு முழுசாக இருக்காது அப்படிங்கிறத உள்ள என்ட்ரி ஆகும் போதே, அந்த கூட்டத்துக்குள்ளே நுழையும் போதே அந்த மக்கள் தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் தமிழ்நாட்டு முழுக்க இருக்குது. ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிறேன், ஐயா OPS வந்து நிபந்தனையற்ற ஆதரவு அதிமுகவுக்குன்னு சொன்னார்னா எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கிட்டு இல்லை, AIADMK ஒன்றிணைவதற்கான நிபந்தனை ஆற்ற ஆதரவு சொல்லியிருக்கிற ஒழிய எடப்பாடியை பொதுச் செயலாளராகவோ எடப்பாடியை சிஎம் வேட்பாளராகவோ ஒரு காலமும் ஏற்றுக்கிட போறதில்லை.